நெப்போலியனோட பையனை நேர்ல சந்திச்ச parithabangal gopi suthakar. பெட்ரோல் தீந்து போச்சா? என்ன கதை சொல்றாங்க? பரிதாபங்கள் யூடியூப் சேனல் மூலமா பிரபலமான சுதாகர் அப்புறம் கோபி ரெண்டு பேரும் நடிகரும் அரசியல் பிரமுகருமான நெப்போலியனோட மூத்த பையன் தனுஷ அமெரிக்காவுக்கு போய் நேர்ல சந்திச்சிருக்காங்க. அப்போ எடுத்த வீடியோவை நெப்போலியன் தன்னோட சோசியல் மீடியா பக்கத்துல பகிர்ந்து நெகிழ்ந்திருக்காரு. நடிகர் நெப்போலியன் 80s காலகட்டத்துல கடைசியில சினிமாவுல அறிமுகமாகி இருந்தாலும் 90s காலகட்டத்திலையும் பல படங்கள்லயும் கதாநாயகனா குணச்சித்திர வேடங்கள்லயும் நடிச்சிருந்தாரு. ஆனா சமீப காலமா அவர் திரைப்படங்கள்ல நடிக்கிறத குறைச்சிருக்காரு. அதே மாதிரி அரசியல்லையும் ஈடுபட்டிருந்தாரு. மத்திய இணையமைச்சராகவும் பதவி வகிச்சிருந்தாரு. ஆனா இப்போ அரசியல் அப்புறம் சினிமா அப்படின்னு எல்லாத்தையும் விட்டு விலகி தன்னோட குடும்பத்தோட அமெரிக்காவுல செட்டில் ஆயிருக்காரு. சமீபத்துலதான் அவரோட மூத்த மகன் தனுஷுக்கு பிரம்மாண்டமா ஜப்பான்ல வச்சு கல்யாணத்தை நடத்தி முடிச்சிருந்தாரு. நெப்போலியனோட மூத்த பையன் தனுஷ் தசை சிதைவு நோயால பாதிக்கப்பட்டிருக்கிறதால தன்னோட மகன் ஆசைப்பட்டதுக்காக அமெரிக்காவுல குடிபெயர்ந்திருக்காரு. அதோட நெப்போலியன் அமெரிக்காவுல பிசினஸும் பண்ணிட்டு வராரு. அது மட்டும் இல்லாம அங்க இயற்கை விவசாயத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் போன வருஷத்துல இவரு தன்னோட பையனுக்கு கல்யாணம் செய்ய போறாரு அப்படிங்கிற செய்தியை கேட்டதும் இணையத்துல பல விமர்சனங்கள் எழுந்துச்சு. சில பேர் நெப்போலியனை பாராட்டினாங்க. ஒரு சில பேரு நெப்போலியனை பத்தி அவதூறு பரப்பிட்டு இருந்தாங்க. ஆனாலும் அதையெல்லாம் நெப்போலியன் கண்டுக்கவே இல்ல. அவரோட பையனோட கல்யாணத்தை மட்டும் நல்லபடியா நடத்தி முடிச்சாரு. அதே மாதிரி தன்னோட குடும்பத்துக்கு தமிழ்நாட்டு மருமகள் தான் வரணும் அப்படின்னு நெப்போலியன் ஆசைப்பட்டதால திருநெல்வேலி மாவட்டம் மூலக்கரைப்பட்டி சேர்ந்த அக்ஷயா அப்படிங்கிற பொண்ண தன்னோட மருமகளா மாத்திருக்காரு. அமெரிக்கா அப்புறம் ஜப்பான்ல குடும்பத்தோட வெளியே போகக்கூடிய இடங்கள்ல எல்லாம் வீடியோ எடுக்கக்கூடிய நெப்போலியன் அதை தன்னோட சோசியல் மீடியா பக்கங்கள்ல பகிர்ந்துட்டு வராரு. தன்னோட பையனுக்காக பார்த்து பார்த்து பல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நெப்போலியன் இப்போ அவரோட இன்னொரு ஆசையும் நிறைவேற்றி வச்சிருக்காரு. அதாவது தனுஷுக்கு பரிதாபங்கள் யூடியூப் சேனல் கோபி அப்புறம் சுதாகரை ரொம்பவே பிடிக்குமா. அதனால அமெரிக்காவுக்கு ஒரு விருது வழங்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு போயிருந்த கோபி அப்புறம் சுதாகரை நேர்ல சந்திச்சு அவர் தனுஷ் பாக்குறதுக்காக அழைச்சிட்டு போயிருக்காரு. அப்போ கோபி அப்புறம் சுதாகர் ரெண்டு பேருமே தனுஷ் கிட்ட கிண்டல் பண்ணிருக்காங்க. அதாவது நாங்க ஏற்கனவே வரணும்னு நினைச்சோம், 6 மாசமா இதுக்கு பிளான் போட்டுக்கிட்டே இருந்தோம், அமெரிக்காவுக்கு எப்படியாவது போகணும், அப்போ நெப்போலியனை குடும்பத்தோட பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்காக பிளைட்ல ஏறி உட்கார்ந்திருந்தோம். ஆனா பிளைட் பாதி தூரம் வந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு பெட்ரோல் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால மறுபடியும் வந்த இடத்துக்கே போய் பெட்ரோல் போட்டுட்டு இப்பதான் வந்திருக்கோம் அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க அதை கேட்டு தனுஷும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு.